காஷ்மீர் மாநிலம் பகல்காம் நகரில் நடந்த சம்பவம் உங்களுக்கெல்லாம் தெரியும். சுவிட்சர்லாந்து நாட்டை காட்டிலும் எழில் மிகுந்த அற்புதமான இடம் நமது காஷ்மீர் பகுதி. 26 பேரை பயங்கர தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றார்கள். மனைவி கண் முன்னாலே கொன்றுவிட்டு அந்த மனைவி சொல்லுகிறாள், என்னையும் கொன்றுவிடு என்று சொல்லும்போது, இல்லை, நீ உயிரோடு இருக்க வேண்டும், ஏன் தெரியுமா, நாங்கள் யார் என்று உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு துணிந்த சம்பவம், துணிகரமான சம்பவம். ஆனால் நமக்கெல்லாம் அது துயரமான சம்பவம். ஆனால் பாரத நரேந்திர மோடி என்ன தெரியுமா செய்தார்? பாகிஸ்தான் பார்டரிலே 100 கிலோமீட்டருக்கு போய் தாண்டி ராவல்பிண்டி நகர், லாகூர் நகர், அனைத்து விமானப்படை தளங்களையும் தகர்த்தெறிந்தார் நரேந்திர மோடி அவர்கள். அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு சிந்தூர் ஆபரேஷன். நம்முடைய பெண்கள் நெத்தியிலே வைப்பது செந்தூர். அந்த செந்தூர் வைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அவன் சொன்னான், நீ மோடியிடம் போய் சொல்லு என்று சொன்னான். ஆனால் இவர்கள் அந்த 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை தாக்கி அவர்களை அழித்துவிட்டு அந்த ஆபரேஷன் வைத்தாரே பெயர் செந்தூர். அவர்தானே மாபெரும் தலைவர். அதற்காக ஏற்படுகின்ற இந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். வெற்றி கண்ட வீரர்களுக்கும் வித்திட்ட மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம்.